ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அரந்த்ஸ் கிச்சன் இன்னைக்கு நம்ம ரவையை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் ரொம்பவே டேஸ்டா இருக்கும் சூப்பராக இருக்கும் அதுக்கு முன்னால் என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் வாங்க இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன் அதில் ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம் ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும் அதுக்கு முன்னால ஒரு அரை ஸ்பூன் உப்பு ஒன்றரை ஸ்பூன் சுகர் இதுல சேர்த்துக்கலாம் இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும் இது நல்லா ஆறிச்சு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன் இதில் ரெண்டு ஸ்பூன் பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம் இதுலயே ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன் அப்புறம் இது நல்லா புசு புசுன்னு வர்றதுக்காக கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம் இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம் நல்லா சப்பாத்தி மாவு பேசுகிற மாதிரி கசஞ்சு எடுத்துக்கலாம் இதை இப்ப நல்லா பிசஞ்சாச்சு கையில கொஞ்சம் நெய் தடவி இந்த மாதிரி சின்ன உருண்டையா எடுத்துக்கலாம் இந்த மாதிரி செஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் இதுபோலேயே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் இப்போ அடுப்புல பேன் வச்சிருக்கேன் பேன் காய்ஞ்சிருச்சு காஞ்சிருச்சு அப்படியே எல்லாத்தையும் பொறிச்சு எடுத்துக்கலாம் ஒரு பக்கம் நல்லா வெந்திருச்சு இதை திருப்பி விட்டுக்கலாம் கோல்டன் ஆனதுக்கு அப்புறம் எடுத்துடலாம் மீடியமான பிளேம்ல வச்சு நல்லா மொறு மொரன் வேலை வச்சு எடுத்துக்கலாம் இது எல்லாமே நல்ல ப்ரௌன் கலரா வெந்திருச்சு எடுத்துக்கலாம் ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம் அவ்வளோதாங்க சூப்பரான ஸ்வீட் தயாராகிடுச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு செய்யக்கூடியது சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டுங்க ரொம்ப டேஸ்டாக இருக்கும் நீங்கள் அது போல் செஞ்சு பாருங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ